Welcome to UN kitchen. என் சமையலறையில் இன்றைக்கி நம்ம அடை செய்கிறது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். இங்கே வந்து அடை செய்கிறதுக்கான சாமான்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இங்கே ஒரு 10 அடை செய்கிறதுக்கான மாவு, அதுக்கு உண்டான பொருட்கள்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கோம். அதை முதல்ல எடுத்து ஊற வைக்கணும் ஒரு 3 மணி நேரம். அதுக்கப்புறம் அரைக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து அது மாவு வந்து அடை செய்கிறதுக்கு ரெடியாகும். ஸோ இதில் வந்து முதல்ல ஒரு வீசம்படி இருக்குது. அந்த வீசம்படி தான் அளவு இங்கே நம்ம எடுத்திருக்கோம். முதல்ல எடுத்துருக்கிறது வந்து ஒரு வீசம்படி இட்லி புழுங்கல் அரிசி, இது வந்து பச்சரிசி, இது வந்து துவரம்பருப்பு. இது மூணும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வீசம்படி எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு இங்கே இருக்குது. கடலைப்பருப்பு வந்து 3/4 வீசம்படி எடுத்திருக்கோம். உளுத்தம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், பயறு அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன். இந்த அளவில் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, இந்த அரிசி ரெண்டையும் சேர்த்தாக்கா ஒரு அளவு வரும் அப்படின்னாக்கா, அதே அளவுக்கு இந்த பருப்பு எல்லாத்தையும் சேர்த்தா, அதாவது துவரம்பருப்பு, இங்கே இருக்கிற கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பயறு, இது எல்லாத்தையும் சேர்த்தாக்கா அதே ஈக்குவல் அளவு வரணும். இதில் இன்னும் ஹெல்த்தியாக அடை பண்ணணும் அப்படின்னாக்கா இதில் அரிசி, ஏதாவது ஒரு அரிசிக்கு பதிலாக நீங்கள் வந்து திணை ஒன்று போட்டுக்கலாம், Millet போட்டுக்கலாம். இதே அளவுக்கு தேவையான பொருட்கள் அடை மாவு செய்கிறதுக்கு இதுதான். இதை முதல்ல ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் அதில் ஆப்வியஸாக உப்பு போடணும். மேலே ஏதாவது காய்கறி வேணும் அப்படின்னாக்கா பின்னாடி சேர்த்துக்கலாம். பட் இது ஊற வைக்கிறத முதல்ல பார்க்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவில் பயறு யூஸ் பண்ணுறோம். இப்போ பயறு இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் இதே அளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஸோ அதுவும் ஒரு ஆப்ஷன். இப்போ எடுத்து வச்சுருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம ஊற போட போகிறோம். ஸோ எல்லாத்தையும் ஒன்றா தான் ஊற போடணும். ஸோ அதனால் எல்லாத்தையும் கலந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம். இப்போ ஒன்றா சேர்த்த பருப்பை நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு, 2-3 தடவை அலசிட்டு, அதுக்கப்புறம் அதில் இவ்வளோ தண்ணி ஊற்றி அதை ஊற வச்சுருக்கோம். இது ஒரு 3 மணி நேரம் ஊறணும்.
இப்போ நம்ம சேர்த்து வச்சு ஊற வச்ச அரிசி, பருப்பு, பயறு எல்லாம் ஒரு 3 மணி நேரம் ஊறியிருக்கு. 3 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இதை அரைக்க போகிறோம். இதை அரைக்கிறதுக்கு தேவையான சாமான் இங்கே எடுத்து வச்சுருக்கோம். ஸோ நம்ம எடுத்து வச்ச அளவு அரிசி, பருப்பு எல்லாத்துக்கும் ஒரு 5 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கீங்க. அப்புறம் இஞ்சி ஒரு சின்ன பீஸு துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கு. கல் உப்பு எடுத்து வச்சுருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம அரைக்கணும். ஒரு மிக்சி ஜாரில் முதல்ல வரமிளகா, உப்பு, இஞ்சி எல்லாத்தையும் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரிசி பருப்பு ஊற வச்சதை தண்ணியெல்லாம் ட்ரெயின் பண்ணிவிட்டு அதை ஒரு ஜாரில் போட்டிருக்கு. இதை வந்து அரைக்கணும். அரைக்கிறப்போ இதை கோயர்ஸாக அரைக்கணும். அதை அரைச்சி முடிச்சுட்டு எவ்வளோ கோயர்ஸாக இருக்குது அப்படிங்கிறது காமிக்கும். இப்போ மாவு அரைச்சாச்சு. சுமார் 2.5 டேபிள் ஸ்பூன் தான் தண்ணி இதில் சேர்த்து அரைச்சிருக்கு. அந்த ஈரமாக இருந்த பருப்பு, அரிசி, அதில் இருந்த தண்ணி தவிர ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் இல்லை 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருப்பாங்க. அது கேர்ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க நீங்கள். இந்த கன்சிஸ்டன்சிக்கு தான் வரணும் மாவு. ஒரு நிமிஷம்தான் கிரைண்டரில் இது அரைப்பட்டிருக்கும். மேக்ஸிமம் ஒரு நிமிஷம்தான் அரைப்பட்டிருக்கும். இப்போ தொட்டு பார்த்தாக்கா இது வந்து இந்த மாதிரி கோயர்ஸாக இருக்குது, திரி திரியாக இருக்குது. ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் மாவு நீங்கள் அரைச்சிக்கணும். இப்போ மிக்சி ஜாரில் இருந்த அடை மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கோம். இந்த பாத்திரத்துக்கு மாற்றுறப்போ சுமார் ஒரு 2 கரண்டி தண்ணி அடிஷ்னலாக ஆட் பண்ணி இந்த அளவுக்கு லூஸாக வர்ற மாதிரி இந்த மாவை ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதில் அடைக்கு தேவையான மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்ணுவோம் அடை செய்கிறதுக்கு முன்னாடி. இது ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இது நம்ம அரைச்சி 15 நிமிஷம் ஊற வச்ச மாவு. இதை வந்து மிளகா வத்தல் போட்டு அரைச்சோம் நம்ம. அப்படி மிளகா வத்தல் போடாமல் நீங்கள் பச்சை மிளகா போட்டும் அரைச்சிக்கலாம் உங்களுக்கு வேணும்னாக்கா. நான் தேங்காய் சட்னி வச்சு இதை சாப்பிட போகிறதுனால நான் தேங்காய் இதில் போடல. உங்களுக்கு வேணும்னாக்கா தேங்காய் துருவலும் போட்டு இதே கன்சிஸ்டன்சிக்கு அரைக்கணும், அதாவது திரி திரியாக அரைக்கணும். ஸோ அது ரெண்டும் வந்து ஆப்ஷன், உங்களுக்கு தேவையான மாதிரி செஞ்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு, அதுவும் கொஞ்சம் பெருங்காயமும் போட்டு அதை இடித்து, பெருங்காயம் வந்து ஒரு சிட்டிகை அளவு போட்டுக்கலாம். போட்டு அதை இடித்து அதை அந்த மாவில் சேர்த்துறோம். இப்போ அடை மாவில் கலக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். பக்கத்துலேயே வந்து கொத்தமல்லி தழை, அந்த கொத்தமல்லி தழையும் ஒரு 10 கொத்தமல்லி தழையை வந்து இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் வேணாம்னா உங்களுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் செய்கிறது. கருவேப்பிலையும் அதே மாதிரி பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மாவில் முதல்ல மிளகுத்தூள், பெருங்காயத்தூள் நம்ம இடித்து வச்சுருக்கிறத உள்ளே போட்டு கலந்துக்க போகிறோம்.
ஸோ இந்த மிளகும் பெருங்காயமும் அந்த அடைக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அடுத்தது நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, மூணையும் உள்ளே போட்டுருவோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கேரட்லாம் கூட கட் பண்ணி இதுக்குள்ளே போட்டுக்கலாம் அடையில். பட் நான் அதெல்லாம் செய்யலை. ஸோ அதை கலந்து வச்சுட்டாக்க நமக்கு அடை மாவு ரெடி. நல்லா கலந்துருங்க. ஸோ that எல்லாம் யூனிஃபார்மாக ஸ்ப்ரெட் ஆகிடும். மற்ற காய்கள் கட் பண்ணி போடுறது உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் நிறைய அடை மாவு செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா, ஒவ்வொரு வேளைக்கும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அடை மாவு மாத்திரம் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ரூம் டெம்பரேச்சருக்கு கொண்டாந்து அதுக்கு வேணுங்கிற வெங்காயம், அதுக்கு வேணுங்கிற கருவேப்பிலை, அதுக்கு வேணுங்கிற கொத்தமல்லி மாத்திரம் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் மாவை ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. இப்போ இது வந்து கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக இருக்குது மாவு. அதனால் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இதில் ரொம்ப சேர்க்கல, கொஞ்சோண்டு தான் சேர்த்துருக்குறோம். ஸோ ஓவராக தண்ணி ஆக்கிடக்கூடாது. அதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த கன்சிஸ்டன்சி சரியான கன்சிஸ்டன்சிக்கு வர்ற மாதிரி அதை கலக்கிக்கணும். இப்போ கல் வச்சு நல்லா சூடு பண்ணியாச்சு அடுப்பில். அது மேலே இப்போ நம்ம அடை மாவு ஊற்ற போகிறோம். இந்த மாதிரி தோசை ஊற்றுற மாதிரியே நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. இதை வந்து பெரட்டி போடக்கூடாது. அதனால் அதில் எண்ணெய் ஊற்றி அது மேலே ஒரு மூடி போட்டு மூடி ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா அடை முருகலாக வர வரைக்கும் நீங்கள் செய்யணும். இந்த நடுவில் ஓட்டை போட்டு அந்த நடுவில் எல்லாம் வந்து எண்ணெய் ஊற்றி சைட்லேயும் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அதை மூடி வச்சுட்டு அடுப்பை குறைச்சிட்டு அதை நல்லா அடையை வேக விடணும். கீழே நல்லா முருகலாகணும். அடையை எப்பவும் திருப்பி போடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு மேலே ஒரு தட்டு போட்டு அதை மூடி வச்சுட்டு அடையை நல்லா ஸ்லோ ஹீட்டில் லோ ஹீட்டில் வேக விடணும்.
இப்போ ஒரு 3-3.5 நிமிஷம் ஆயிருக்கும். நல்லா அடை வெந்துருச்சு. நீங்கள் நடுவில் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த டைமில் வந்து அடையை எடுத்துடணும். ஸோ நம்மளோட அடை ரெடி ஆயிடுச்சு. இது நம்மளோட அடை. நான் தேங்காய் சட்னியோடு இதை சாப்பிட போகிறேன். நல்ல டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னர். கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.